எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம் என் பேர் ஷீபா வெல்கம் டு ஷீபா சமையல் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலை இட்லி மாவில் காரக்குழி பணியாரம் தான் செய்ய போறோம் இது ரொம்ப சுவையாக இருக்கும் அது மட்டும் இல்லை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம இட்லி மாவு அப்படி இல்லைனா தோசை மாவு எடுத்துக்கிடலாம் முதல் நாள் இட்லி செய்வோம் அடுத்த நாள் தோசை செய்வோம் மீதி மாவு இருக்கும் இல்லையா அப்போ இந்த பணியார ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அதில் ஒரு பல்லாரி ஒரு ரெண்டு மூணு இனுக்கு கருவேப்பில் கொஞ்சம் கொத்தமல்லி தழைகள் ஒரு சின்ன துண்டு இஞ்சி ஒரு பச்சை மிளகா அந்த பச்சை மிளகாயில் விதையை நிற்கிக்கோங்க இது எல்லாத்தையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க இப்போ கூட ஒரு ஸ்பூன் ரவை ஒரு ஸ்பூன் அரிசி மாவு ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க சீரகத்தை மிஸ் பண்ணாமல் சேருங்க மனம் ரொம்ப நல்லாயிருக்கும் அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க இப்போ இது கூடயே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் வெங்காயத்துக்கு அதுக்கு தேவையான உப்பெல்லாம் சேர்த்துக்கோங்க ஏற்கனவே நம்ம மாவில் உப்பு போட்டிருப்போம் அதனால பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கோங்க நம்ம இன்ஸ்டண்டாக செய்கிறதுனால え。 ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆப்போ சோடா சேர்த்துக்கலாம் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க இதே இது நீங்கள் போண்டாவா செய்கிறீங்க அப்படின்னா இட்லி மாவில் செய்யுங்க கையை வச்சு நல்லா பிசஞ்சு எடுத்துக்கோங்க போண்டாவா போடுறதுனால மாவு கொஞ்சம் கட்டி தன்மையாக இருக்கணும் நாளைக்கு பனியாரக்கல்லை கல்லை ஊற்றுறனால அதனுடைய கன்சிஸ்டன்சி அளவுக்கு இருக்குது இப்போ கல்லை நல்லா சூடாக்கிக்கோங்க தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடலாம் இப்போ எண்ணெய் நல்லா சூடேறவும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இது கூட சேர்த்துக்கோங்க மாவு சேர்த்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க நீங்கள் ஒரு மூடி போட்டு வேக வைக்கிறதா இருந்தால் கூட வேக வைக்கலாம் டைம்லாம் ரொம்ப ஆகாது சீக்கிரமாகவே நம்மளுக்கு ஒரு சைடு குக்காகிடுச்சி பாருங்கள் ஒருவேளை நம்மளுக்கு என்ன காணலை அப்படின்னா கூட திருப்பி போட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் மேலாட்டை நீங்கள் ஊற்றி விட்டுக்கோங்க இதை மாதிரியே நல்லா ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க வெளியே நல்லா அப்படியே மொறுமொறுப்பாக இருக்கும் அதாவது அதனுடைய கலரை பாருங்கள் நல்லா புன்னிறமாக இருக்குது பாருங்கள் இதை மாதிரி நல்லா ரெண்டு சைடும் குக் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்துட வேண்டிதான் இதை மாதிரியே இதை இருக்கிற எல்லா மாவுலையும் நம்ம குளிப்பணியாரை செஞ்சு எடுத்துக்கலாம் இதே இது நம்ம இனிப்பாவோட செய்யலாம் அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும் இதை வந்து காஃபி டீயோட நம்ம நம்ம காரமாக சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா அதனால இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அது மட்டும் இல்லை சைட் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சட்னி தொட்டு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும் அதனால கண்டிப்பாக உங்க வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்க செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிடுங்க ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மனமான ரெசிப்பியோடு நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் டாட்டா பபாய்